சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சியான அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிமுகவின் தொண்டர்கள் முதற்கட்டமாக பத்தாயிரம் பேர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் புதிய கட்சியில் இணைந்துள்ளனர். இனிதான் ஆட்டம் ஆரம்பம். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆட்டமே இனிதான் ஆரம்பம் என்பதற்கேற்ப அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பாலானோர் ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சியில் இணைவதற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். இனியும் எடப்பாடி தாமதமாக்கினால், அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை சாதாரணமாக எடை போட்டால் நிச்சயம் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைவது மட்டுமல்ல, அதிமுகவை இழுத்து மூட வேண்டியதுதான். இதுவரை அதிமுகவிற்கு எதிரி என்று யாருமே இருந்தது கிடையாது. களத்தில் திமுக அச்சமடையக்கூடிய வகையில் பணத்தை வைத்துதான் அவர்கள் அரசியலை செய்வார்களே தவிர அதிமுகவை நேரடியாக எதிர்த்து அவர்களால் அரசியல் செய்ய முடியாது. அப்படித்தான் எம்ஜிஆர் அவர்களும் சரி, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் சரி, ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு ஒழிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் இப்பொழுது கைகட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். திமுக அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ தொண்டர்களது பலம் இல்லாமல் வேடிக்கை பார்த்து வருகிறார். அவருக்கு பின்னால் மாஜி அமைச்சர்களும் எந்த ஒரு பதிலும் பேசாமல் மௌனமாக இருப்பது அதிமுக அழிவை நோக்கித்தான் செல்வதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்துகிறது. ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் அதிமுகவில் இணையக்கூடாது என்றுதான் கூறி வருகிறாரே தவிர எடப்பாடி அதிமுக வெற்றி அடைவதற்கு வழி என்ன, தொண்டர்களது மனநிலை என்ன, ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைப்பது பற்றி தொண்டர்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எடப்பாடி கேட்டிருந்தால் அவர் சிறந்த தலைவராகவே வந்திருப்பார். ஆனால் அதை அவர் கேட்காத காரணத்தினால் ஓபிஎஸ் புதிய கட்சியை தொடங்கி தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவருக்கு பின்னால் நிர்வாகிகளும் அதிமுகவின் தொண்டர்களும் பெரும்பாலானோர் ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். செப்டம்பர் ஏழாம் தேதி ஒட்டுமொத்த அதிமுகவின் தலைமையும் அதிரும் வகையில் மாநாடு நடத்தி பெரும் படைகளுடன் அதிமுக எதிராக சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைத்து.